கடகத்திற்கு குரு நட்சத்திரத்தில் சனி நின்றிருந்தாலும், guru sani paarvai இருந்தாலும், குரு சனி சேர்ந்து இருந்தாலும் என்னென்ன விஷயம் வரும்?
கடகராசிக்காரர்களுக்கு குரு சனி பகவானுடைய இணைவு என்பது ஒரு விதத்திலே மிகப்பெரிய நன்மையான பலன்களையும் தரும், பெரிய அவயோக பலன்களையும் இந்த கிரக சேர்க்கை தரும். அதே குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு. கடன், வழக்கு, எதிரிகள், கடனால் ஒரு பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சம்பந்தப்படும் பொழுது சனி பகவான் நல்ல சுபநிலை அடைந்து இவர்களை குபேரபுரியில் பிறந்த குபேரனாக உயர்த்துவதற்கும் வழிவகைகளை செய்கிறார். கடன் பிரச்சனையை கொடுத்தாலும் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்து தலை நிமிர்த்துவோர் குரு பகவான். ஒரு தர்மகாரகனும் ஒரு கர்மகாரகனும் சேரும் பொழுது உங்க வாழ்க்கையவே மாற்றி அமைக்கும்.
இவ்வளவு சாதகம் சொன்னீங்க, நிறைய பாதகமும் சொன்னீங்க. இப்ப எங்களுக்கு சாதகம் நடக்கணும், பாதகம் குறையணும்.
நிச்சயம்.
அதற்கான தானங்கள், வழிபாடு.
ஒரு வேத பாடசாலைக்கு செல்லணும். இங்கே ஹோமம் நடத்துவாங்க. அந்த ஹோமத்திற்கு இந்த குரு சனி சேர்க்கை இருக்கிறவர்கள் ராமேஸ்வரம் சென்று கடலிலே குளித்து விட்டு அனைத்து தீர்த்தங்களிலும் குளித்து விட்டு தடா
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
கடகத்திற்கு குரு நட்சத்திரத்தில் சனி நின்றிருந்தாலும், guru sani paarvai இருந்தாலும், குரு சனி சேர்ந்து இருந்தாலும் என்னென்ன விஷயம் வரும்? ஏன் இதை கேட்குறேன்னா, கரெக்டாக பாருங்க, அவங்க ருணம், ரோகம், சத்ருன்னு சொல்லக்கூடிய 6க்கு அதிபதியாக குரு வந்துடுறாரு, 7க்கு அதிபதியாக சனி வந்துடுறாரு. அதான் கலத்திரக்காரகன், அதுக்கு சனி வந்துடுறாரு. 8க்கு அதிபதியாக மறைவு ஸ்தானத்துலேயும் சனி இருக்காரு, 9க்கு அதிபதியாக பாக்கியஸ்தானத்துலேயும் குரு இருக்காரு.
சனீஸ்வரன் வந்தார்.
இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும்?
இவங்க ராசிக்குள்ளேயே பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வச்சிருந்தார்.
சனி நட்சத்திரமும் இருக்கு. ஆமாம்,
புனர்பூச நட்சத்திரத்துல நாலாம் பாதம் சொல்லக்கூடிய குரு வந்துடுறார் இல்லைங்களா?
அருமைங்கய்யா. ம்
அப்ப பாருங்க, ஒரு குரு ஒரு சனி ராசிக்குள்ளேயே ஒரு ஆதிக்கம் இருக்கக்கூடியவர்கள் இல்லைங்களா? கடகராசிக்காரர்கள்.
ம் ம்
காலபுருஷனுக்கு நாலாவது ராசி, தாய்மையை சொல்லக்கூடிய ராசி, தாய் உள்ளத்தை சொல்லக்கூடிய ராசி, தாயாரை பற்றிய நலனை சொல்லக்கூடிய ராசி. அதனாலதான் அந்த வீட்டுல சந்திர பகவான் வந்து என்ன பண்றார், ஆட்சி அடைகிறார். சரராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடுகின்ற ஒரு வேகம் இருக்கக்கூடிய ஒரு ராசி, திரைகடல் ஓடியும் திரவியம் தேட வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ராசி, அதிகமாக வெளிநாடு வெளியூர் பயணங்களை விரும்பக்கூடிய ஒரு ராசி, ஆன்மீகத்திலே பேர் நாட்டம் கொள்ளக்கூடிய ராசி. ஏனென்றால் கடகராசிக்கு பாக்கியாதிபதியா குரு பகவான் வர்றதுனால ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், ஜீவசமாதிகளுடைய வழிபாடுகளை அதிகம் விரும்பக்கூடிய ஒரு ராசி, நிறைய ஞானிகளை சித்தர்களை உருவாக்கிய ஒரு ராசி, வேதங்கள் தோன்றிய ஒரு ராசி, பல்வேறு சிறப்புகள் கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு குரு சனி பகவானுடைய இணைவு என்பது ஒரு விதத்திலே மிகப்பெரிய நன்மையான பலன்களையும் தரும், பெரிய அவயோக பலன்களையும் இந்த கிரக சேர்க்கை தரும்.
ம் ம் ம். ம்.
இந்த கிரக சேர்க்கைக்கு குரு சண்டால யோகம் அப்படி என்று பெயர். ஒன்று சண்டாலேன்னு சொல்லு, இல்லைன்னா யோகம்னு சொல்லு. அது என்னையா சண்டால யோகம் அப்படின்னு சொன்னா, நிறைய நியாயத்திற்காக வாதாடி நிறைய நியாயம் தன் பக்கம் வேண்டும் என்பதற்காக சிந்தித்து கெட்ட பேர் வாங்கிக்கிறது. ஒரு பக்கம் நியாயம் இருக்கும், ஆனால் எதிர்தரப்புக்கு அதை பார்க்கும்போது இவர்கள் மேலே சண்டாளத்துவம் சொல்லக்கூடிய, அட பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை ஏற்படுத்துவது.
தவறு நடக்கிறத கண்டுபிடிச்சா கூட தவற கண்டுபிடிச்சிட்டானேன்னு சொல்லத்தானே செய்வாங்க. எப்படி சொல்லாம இருப்பாங்க அவங்க?
பெற்ற தாயாகவே இருந்தாலும் தட்டி கேட்பாங்க.
ம்.
அது கடகராசியினுடைய ஒரு இயல்பு.
ம்.
கட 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 கடன்னு அதை வந்து என்ன ஏதுங்கிறத பேசாம விடவே மாட்டாங்க.
ம்.
அப்ப அந்த இடத்துல ஒரு கெட்ட பேரை வாங்கிக்கிறது.
நிறைய ஞாபக சக்தி சாமி.
ஞாபக சக்தி, அது மிகப்பெரிய ஞாபக சக்தி இருக்கும்.
பயங்கரமான ஞாபக சக்தி. ம்.
அதுவும் கடகத்தினுடைய ஒரு சிறப்பு இயல்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பாக்கியாதிபதியாக வந்துடுறாரு. சரி, ஆன்மீகம் எல்லாத்துலேயும் நாட்டம் இருக்கு, ரைட்டு. அதே குரு பகவான் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியாகவும் வர்றாரு. கடன், வழக்கு, எதிரிகள், கடனால் கடன் படுதல், ஒரு கடை வாங்கி இன்னொரு கடை படுறது, இந்த நிலைமைக்கு காரக கிரகமும் அந்த குரு தான். சரி, இது இவருடைய குணம். சனீஸ்வர பகவானுடைய குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய லைஃப் பார்ட்னர், முக்கியமான கட்டம் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க வாழ்க்கையினுடைய ஒரு நடுநிலை காரணத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு பாவம்.
ம்.
பிறந்து படித்து முயற்சித்து சுகத்தை அனுபவித்து வீடு வாசல் கட்டி கடனை உடனே வாங்கி அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த பார்ட் 7 8 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிக்கத்துக்கு காரக கிரகமா சனி பகவான் உங்களுக்கு வர்றார். இயற்கையிலேயே கடகராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்து பாதகங்களை கொடுப்பாரு. ஏன்னு சொன்னா அவர் வந்து அட்டமாதிபதியா வர்றதுனால அட்டமாதிபதி திட்டமாக கெடுப்பான், சுகத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்து கெடுத்து விடுவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிக்கம் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இவர்களுக்கு சொல்றோம். அதே நேரத்துல ஒரு பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட சம்பந்தப்படும் பொழுது சனி பகவான் நல்ல சுபநிலை அடைந்து இவர்களை குபேரபுரியில் பிறந்த குபேரனாக உயர்த்துவதற்கும் வழிவகைகளை செய்கிறார்.
ம்.
உடனே நம்ம கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும். ஏப்பா, நான் புனர்பூச நட்சத்திரத்துல 4வது பாதத்துல கடகராசியில பிறந்தேன், குருதசை கொஞ்ச காலம்தான் இருந்துச்சு, அந்த குபேரபுரி யோகத்தை குருவே பிறக்கும் போதே விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய தசை வந்தது. வந்ததுலேருந்து 7 8 அதிபதினால சிக்கிக்கிட்டு வறுமையில மாட்டிக்கிட்டு படிப்புல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு ஞாபக சக்திக்கே பெயர் கொண்ட எங்களது ராசி கல்வியில வந்து சில தடைகள் படும்படியா குடும்ப வறுமையின் காரணமாக இடமாற்றம் அடைய வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆட்பட்டது சனி பகவானுடைய தசையில.
அப்போ எங்களுக்கு குரு சனி சேர்ந்தே இருந்தாலும் பார்த்திருந்தாலும் நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் குரு தசை முடிஞ்சு போச்சு, சனி பகவானுடைய தசை மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருடைய வாய்ப்புகளுமே இல்லை, புதன் கேது சுக்கிரன் சூரியன் போயிடும். அப்போ எங்களுக்கு இந்த யோகம் வேலை செய்யாதா அப்படின்னு கேட்டால் மற்ற திசைகளில் இவர்களுடைய புத்திகள் நடக்கும் பொழுது நிச்சயம் ராஜயோகம் நடக்கும்.
ம். ம். திசையை கவனிக்கக்கூடாது. திசை சரியில்லைன்னா புத்தி கொடுத்துற போகுது.
புத்தி கொடுத்துரும்.
ம்.
அடுத்து நம்ம கடகராசிக்காரர்கள் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு கேட்டா, இந்த கிரக சேர்க்கையினால யோகம்னு சொல்றீங்க, அதே நேரத்துல அதை பிரம்மஹத்தி தோஷம், வாரிசுகளுக்கு ஆகாது, குழந்தைய பாதிக்கும், கடனாளியா ஆக்கி விட்டுரும், கடனுக்கு கடனை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்றாங்க.
நிறைய பேர் சொல்றாங்க. நாங்க எதை நம்புறது சொல்லுங்க.
நல்ல நல்ல வேலைப்பா, எனக்கு வந்து குரு திசையும் சனி திசையும் வரவே வராது. ஏன்னா நான் பிறக்கும் போதே புதன் மகாதிசையில பிறந்தேன். கேது பகவானுடைய திசை, சுக்கிரனுடைய திசை, சூரியனுடைய திசை, சந்திரனுடைய திசை, செவ்வாயினுடைய திசை, ராகு பகவானுடைய திசை, குரு திசையும் சனி திசையும் ஆயுசு இருந்தா பாத்துக்கலாம் விடுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்க. ஆனாலும் நீதிமான் என்று சொல்லக்கூடிய கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் நினைச்சா மட்டும்தான் நீங்க பாக்கியங்களே அனுபவிக்க முடியும்.
ம்.
இந்த ரெண்டு பேருடைய தொடர்பு உங்க ஜாதக கட்டத்துக்குள்ளே சூசகமாக இருந்து உங்களுக்கு தேவையான நன்மை தீமைகளை கொடுக்கும். எனவே தசை வரலைனாலும் அந்த பாவகம் உங்களுக்கு இயங்கும். அப்ப நீங்க அதீதமான கடன் பிரச்சனையில போய், ஏன்னா உங்களுக்கு மத்தியமமான வயதிலே வரக்கூடிய சில தசாபுத்திகள், நீங்க ஆயில்யத்துல பிறந்தீங்கன்னா புதன் கேது சுக்கிரன் சூரியன்லாம் நடக்கும்போது, தனாதிபதியினுடைய தசை நடக்கும்போது, ராசியாதிபதியினுடைய தசை நடக்கும்போது, பூர்வ புண்ணியத்தினுடைய தசை நடக்கும்போது, தொழில்காரகனுடைய திசை நடத்தும் போது இந்த கிரக சேர்க்கை ஆக்டிவேட் ஆயிடும்.
ம்.
என்ன ஒண்ணும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கடன் வம்பு வழக்கு பிரச்சனையில கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டுரும். குருனா என்ன? நிதி. குருனா என்ன? பேங்க். குருனா என்ன? வங்கியில கடன் படுறது, சொத்து திவாலாகுது, அடுத்த இன்ச்சு நகட்ட முடியல, எதுலேயே ஒண்ணுல போண்டே மாட்டிக்கிட்டேன். 7 8 திருமணம் பண்ணினதுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கைக்காக வாங்கின கடனை இன்னும் அடைக்க முடியல, அல்லது வீட்டுக்கே தெரியாம சில கடன்களை வச்சிருக்கேன், சம்பாதிக்கிற காசை பாதியை அங்கேயே கட்டிக்கிட்டு இருக்கேன், தண்டம் கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளையும் இந்த சேர்க்கை உங்களுக்கு உருவாக்கும். அதனால யோகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அட்டமாதிபதி 9 குடையனோட சேர்ந்து நல்ல பலன்களை கொடுக்கிறாரோ, அதே மாதிரி மரணத்திற்கு ஒப்பான, ஏன்னா 7ஆம் இடங்கிறது மாரகஸ்தானம், மரணத்தை ஏற்படுத்தும் அதிகாரம் படைத்தவர் கடகராசிக்கு அந்த சனி பகவானுடைய ஆதிக்கத்தை சொல்றோம். அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை ரொம்ப பாதுகாத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற பேர்ல இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா எனக்கு அவமானப்படும், இந்த விஷயம் எனக்கு வெளியில தெரியாத வரை எனக்கு நல்லதுங்கிறதுக்காக நினைத்து நினைத்து அதுக்காக மறைமுகமாகவே நிறைய செல்வங்களையும் இந்த கிரகச்சேர்க்கை இழக்க வச்சுவிடும். ஏன்னா 8க்கு அதிபதியா 9 கூட உங்களுடைய பாக்கியத்துக்காக. அப்புறம் ஆன்மீகத்தின் மேல ரொம்ப ஈடுபாடு இவர்களுக்கு இருக்கும். தெளிந்த ஆன்மீகம் இருந்தாலும் கூட ஒரு போலித்தனமான குருமார்கள்ட்ட போய் தன்னுடைய வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியை அவருக்கு சேவை செய்கிறேங்கிற பேரில், அந்த ஆசிரமத்துக்கு என் சொத்துக்களை கொடுத்துட்டேங்கிற பேரில், அந்த ஆசிரமத்துக்கு என்னுடைய பென்ஷனில் பாதியை கொடுத்துறேங்கிற பேரில், அவருடைய போலித்தனமான அறிவுரையின் பேரில் தன் வாழ்க்கையும் தன் குடும்பத்தையும் சில நேரங்களில் இழந்து விடுவார்கள்.
ம்.
போலி குருமார்கள் அந்த மாதிரி கொண்டு போய் இழக்க வச்சிரும் இந்த கிரகச்சேர்க்கை எதிர்மறையாக இருக்கும் பொழுது. அதே நேரத்தில் இவ்வளவு அனுபவப்பட்டு ஒரு கட்டத்தில் அந்த சிவனருளை இவர்கள் ராசிக்கு பாக்யாதிபதியா குரு பகவான் வர்றதுனால இவர்களாகவே தன்னைத்தானே உணர்ந்து அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு நினைத்து தெளிந்த ஆன்மீகவாதிகளாக பிறருக்கு இவர்கள் நல்ல வழிகாட்டிகளாகவும் மாறுவதற்கும் இந்த கிரக சேர்க்கை பயன்படும்.
2 எக்ஸ்ட்ரீம் சொல்றீங்க சாமி. ஒரு எக்ஸ்ட்ரீம்ல சேர்க்கை சரியில்லைன்னா, ஏதாவது ஒரு பாவத்துவம் பார்த்துருந்துச்சுன்னா, அதில ஒரு வர்ற விஷயங்கள சொன்னீங்க. நீங்க போய் போலி குருமாரெல்லாம் மாட்டிட்டு இருக்கிறதெல்லாம் இழந்துட்டு போயிருவீங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல நீங்களே உங்கள உணர்ந்து பெரிய குருமாரா மாறிடுவீங்கன்ட்டீங்க.
நிறைய குருமார்களா மாறி நியாயமான வழியில, அறத்தின் வழியில இவர்கள் வந்து இந்த ஆன்மீக மோட்சத்தை எட்டுவதற்கும் இந்த குரு சனி சேர்க்கை இவர்களுக்கு உதவி பண்ணும்.
ம். ம்.
ஏனென்றா இவங்களுக்கு அந்த காலச்சக்கரத்தினுடைய அமைப்புல இவங்களுக்கு எல்லா ஆன்மீக உயர்வுகளையும் கொடுக்கணும்னா அந்த குரு தான் கொடுக்க முடியும். கடன் பிரச்சனையை கொடுத்தாலும் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்து தலை நிமிர்த்துவோர் குரு பகவான்.
ம்.
உங்களுக்கு ஒரு வாழ்க்கையினுடைய மத்தியம பகுதிக்கு பின்னாடி நீங்க எப்படி வாழணுங்கிறத நிர்ணயம் பண்றவர் சனீஸ்வர பகவான். ஒரு தர்மகாரகனும் ஒரு கர்மகாரகனும் சேரும் பொழுது உங்க வாழ்க்கையவே மாற்றி அமைக்கும். அடுத்ததாக கடக ராசியில பூச நட்சத்திரத்துல சனி பகவானுடைய அருளோடையே இவர்கள் பிறகுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சனியோட நட்சத்திரம்.
ஜனனம் எடுக்கும் போதே சனி பகவானுடைய திசையில தான் அவங்க பிறப்பாங்க. பாதத்தை பொறுத்து தாயினுடைய கர்ப்பச்சல் நீக்கிய இருப்பு திசைன்னு ஜோதிடர்கள் எழுதுறோம். அப்போ அந்த இடத்துல சனி மகாதிசைகளை தொடங்கி புதன் மகாதிசை முடிஞ்சு, கேது திசை முடிஞ்சு, சுக்கிர திசை முடிஞ்சு, சூரிய திசை முடிஞ்சு, அந்த தசாபலனே இவர்களுக்கு குரு சனி இணைவுனால சனி திசை இளமை பருவத்திலே முடிஞ்சு போயிடும். அப்போ எங்களுக்கு இந்த இணைவு வேலை செய்யுமா, பாதிப்புகளை உண்டு பண்ணுமா அப்படின்னு கேட்டால் யோகத்தையும் கொடுக்கும், பாதிப்புகளையும் உண்டு பண்ணும்.
ம்.
எப்படியாவது உங்களுடைய ராசியவோ உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்தையோ இவர்கள் தொடர்பு பண்ணி உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த கிரக இணைவு உங்களுக்கு சுபயோகங்களை கொடுக்கும். அப்போ அதற்கு பாதிப்புகளை குறைச்சிக்கிறதுக்கு நிறைய வழிபாடுகளை நீங்கள் மேன்மைப்படுத்திக்கணும்.
நிச்சயமா.
அடுத்ததான் ரொம்ப கவனமாக அந்த கடகராசி உறவுகள் இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் கடனை சொன்னேன், திருமணத்தை சொன்னேன், அவமானத்தை சொன்னேன், 9ஆம் இடங்கிற ஆன்மீகத்தை சொன்னேன். அடுத்து முக்கியமான இடம் வந்து தந்தையினுடைய ஸ்தானம்.
ம்.
9ஆம் இடங்கிறது பிதுர் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பிதுர் மோட்சங்களை சொல்லக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். பிதுரை பற்றி பார்க்கக்கூடிய இடங்களை சொல்லக்கூடிய ஸ்தானம்னு சொல்லுவோம். தந்தை வழி பாட்டனார் வழி சொத்துக்கள், தந்தையால் பெறக்கூடிய அனுகூலங்கள், அப்பாவை ரோல் மாடலாக எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள், அப்பாவினுடைய தொழிலை கிரகித்து செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே குரு சனி சேர்க்கை இருக்கிறவர்களுக்கு கைவந்த கலையாக வந்துடும் கடகராசிக்காரர்களுக்கு.
ம். ம்.
அந்த ஒரு பாரம்பரியத்தை கரெக்டாக பிடிச்சு அதுக்குள்ள இவங்களுடைய தொழிலை அமைச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றியாளர்களாகவும் இந்த கிரக சேர்க்கை கொண்டு வரும்.
அருமை. ம் ம் இவ்வளோ சாதகம் சொன்னீங்க, நிறைய பாதகமும் சொன்னீங்க. இப்போ எங்களுக்கு சாதகம் நடக்கணும், பாதகம் குறையணும்.
நிச்சயம்
அதற்கான தானங்கள், வழிபாடுகள்
அவசியம். கடகம் மகரம் ரெண்டுமே வந்து வேதங்கள் தோன்றிய இடம் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. குரு இல்லாத வேதமோ, குரு இல்லாத தெய்வ வழிபாடோ, குரு அருள் இல்லாத குலதெய்வ வழிபாடோ உங்களுக்கு வெற்றியை தராது.
ம்.
அதனால இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் சேர்க்கை, பார்வை, பரிவர்த்தனை, நட்சத்திர சார பரிவர்த்தனை பெற்றிருப்பவர்கள் கூட ஒரு வேத பாடசாலைக்கு செல்லணும். இன்னைக்கு பிள்ளையார்பட்டியில் வேத பாடசாலை இருக்கு, நிறைய சிவஸ்தலங்களில் வேத பாடசாலை இருக்கு. அங்கே ஹோமம் நடத்துவாங்க உலக நன்மைகளுக்காக. அந்த சுவாமியினுடைய முக்கிய நட்சத்திர நாட்களிலே நடத்துவாங்க. அந்த ஹோமத்திற்கு தேவையான பொருட்களில் உங்களால் முடிந்த ஒரு புஷ்பமோ யாக ஜாமான்களோ மூலிகைகள் கொண்ட பொருட்களோ வாங்கி கொண்டு போய் உங்கள் குலதெய்வத்திற்கு காணிக்கை எடுத்து வைத்த பின்பு வியாழக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திர நாள் வியாழக்கிழமையா இருக்கணும். பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திர நாளாக இருக்கணும். அன்றைய தினம் குலதெய்வத்திற்கு வழிபாடு பண்ணிட்டு ஒரு வேத பாடசாலைக்கு சென்று வேதம் ஓதுபவர்களுக்கு யாகசாலைக்கு தேவையான பூஜை பொருட்களை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி வரணும். இது முறையான பரிகாரம்.
நிச்சயம் நிச்சயம்.
அடுத்ததாக ரொம்ப இவங்க கவனமா ஒரு சிரத்தையா குழந்தைகளுக்கு, ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி உதவியை தன்னால முடிந்த அளவு, ஏன்னா பாக்கியத்துல பாக்கியாதிபதியா குரு பகவான் வர்றார் அப்படிங்கிறதுனால கல்வி உதவிகளை இவங்களால முடிந்த அளவுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் செய்து வரும்போது குரு பகவான் சனி பகவானுடைய இணைவு மிகப்பெரிய நன்மைகளை இவர்களுக்கு தேடித்தரும்.
நிச்சயமா.
அடுத்து ராமேஸ்வரம் சென்று, அமாவாசை அன்னைக்கு தான் போகணுமான்னு கேட்டால் என்னைக்கு வேணாலும் போகலாம். இந்த guru sani serkai இருக்கிறவர்கள் ராமேஸ்வரம் சென்று கடலிலே குளித்து விட்டு, அனைத்து தீர்த்தங்களிலும் குளித்துவிட்டு, ஜடா மகுடேஸ்வரர் கோவிலில் தீர்த்தத்தில் குளித்து ஜடா மகுடேஸ்வரரை தரிசனம் செய்து வர வேண்டும். கடகராசிக்கு பெரிய விமோச்சனமும் பெரிய நன்மைகளையும் அந்த சிவனுடைய அருள் இவர்களுக்கு கொடுக்கும்.
நிச்சயமா நிச்சயமாங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க, ரொம்ப எளிமையாக சொன்னீங்க. சுகமே சொல்கையா.
சுகமே சொல்கையா. குரு வாழ்க, குருவே துணை.